ஸ்லோவாக பபுள்ஸாக கறி கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் அனல் பதத்தை வைக்கணும். நீங்கள் வேகமாக வச்சு கொதிக்க வச்சு கறியை உடைச்சிடாதீங்க. கீழே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஸ்லோவாக அனல் எரியுது. இது எல்லா இடமும் இந்த பபுள்ஸ் வந்த உடனே அப்படியே அரிசியை வடித்து எடுத்து வந்து கொட்டணும். அரிசி உள்ளே வடிக்கிறாங்க, அங்கே என்னால் வீடியோ எடுக்க முடியல. 1 கிலோ அரிசிக்கு 3 லிட்டர் தண்ணி, 1 கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு 40 கிராமு. அப்படியே 40 டு 50% அளவுக்கு துண்டு துண்டாக உடையணும். வடித்து எடுத்துகிட்டு வந்து கொட்டம். பபுள்ஸ் கொதி அதிகமாக வந்துட்டே இருக்கு பாருங்க. ஆஹா, மசாலா நல்லா பபுள்ஸ் மாதிரி கொதிக்குது பார்த்தீங்களா? அரிசியை கொட்டுங்கண்ணே.
ஓகே.
நடு சென்டரா கொட்டுங்கண்ணே.
ஓகே.
மசாலா ஒதுங்க கூடாது. அரிசியை கொட்டிட்டாங்க. அப்படியே இந்த அரிசியை எல்லா பக்கமும் பரவி விடணும். லேசா அப்படி ஷேக் பண்ணும்போது கீழே இருக்கிற அந்த ஆயிலும் நீரும் மேலே அப்படியே மேலே வரும். இப்போ ரெண்டாவது லேயரா கொட்டுறாங்க பாருங்க. அந்த நீர் அப்படியே கீழே இருந்து மேலே வரும். இந்த அடிப்பக்கத்துல அப்படியே உள்ள விட்டு மசாலா மேலே வராம கறி மேலே வராம அப்படியே ஜிக்ஸாக்கா பொறுமையா செய்யணும்.
இந்த மாதிரி செய்யும்போது கீழே இருக்கிற அந்த எசன்ஸ் ஆயிலும் தண்ணியும் அப்படி இந்த மாதிரி மேலே வரும். இதை தட்டால் சமப்படுத்தினா நமக்கு அந்த அரிசி தண்ணி எவ்வளோ இருக்குன்னு தெரியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீரோட அரிசி இருக்கணும். கொதி கண்டிப்பாக இந்த இடத்த பாருங்கள், இந்த மாதிரி கொதி வரணும். அப்போ தான் சரியான டைமிங்கில் தம் ஆகும். கீழே இருக்கிற அனலை நீங்கள் சட்டனாக குறைக்கக்கூடாது. அரிசி கொட்டி நீங்கள் தம் போட்டு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் ரவுண்ட் பண்ணணும், தம்மை குறைக்கணும். 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் தம் விட்டு உடைக்கிறோம் பாருங்கள். அந்த பிரியாணி அப்படியே நல்ல உதிரியாக நல்லா பொல பொலன்னு தனித்தனியாக கொட்டுது பாருங்கள். வடி பிரியாணி செய்கிறதுக்கு முதல்ல பயப்படுறது உப்பு அளவு, காரம் அளவு. அதை நான் துல்லியமாக சொல்லியிருக்கேன், கரெக்டாக சொல்லியிருக்கேன். ரெண்டாவது இந்த மாதிரி உதிரித்தன்மை. இதை இந்த மாதிரி தம் ப்ராசஸ் செஞ்சாதான் உங்களுக்கு இந்த மாதிரி தீச்சலே இல்லாமல் சாதம் தனித்தனியாக சூப்பராக ஜூஸியாக கிடைக்கும். வட்டாவை பார்த்தீங்களா, அப்படியே தீச்சிலே பிடிக்காம அப்படியே புதுசாக வச்ச வட்டா மாதிரியே இருக்குது. இங்கே பண்ருட்டில் ஒரு ஃபங்க்ஷன் செஞ்சுருந்தோம். இந்த சின்ன தம்பி அந்த கறியை எவ்வளோ விரும்பி சாப்பிட்றான் பாருங்கள். அது கறியோட அந்த பொசு பொசுப்பு தன்மை தான் முக்கியம். கறி உடஞ்சிரும் சொல்லிட்டு நிறைய பேர் சரியாக வேக வைக்காமல் அப்படியே அரிசி கொட்டி தம் போடுறீங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. கண்டிப்பாக 10 பீஸுக்கு 2 பீஸு உடையணும். அதுதான் ஒரிஜினல் பிரியாணி. வாங்க.